அதிமுகவிற்கு புது ஆப்பு. சேலம் சென்னை இடையிலான எட்டு வழிச்சாலை திட்டத்தை எதிர்த்த வழக்குகளில் ஏப்ரல் எட்டாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும்னு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. சேலம் சென்னை இடையே எட்டு வழி பசுமைச்சாலை அமைக்க மத்திய மாநில அரசுகள் முடிவு செஞ்சிருக்கு. இதுக்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தால சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்கள்ல பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும்னு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வர்றாங்க. பல்வேறு போராட்டங்களையும் அந்த விவசாயிகள் தாங்கள் பாதிக்கப்படுவதா சொல்லி நடத்திக்கிட்டு வந்தாங்க. அரசும் காவல்துறையை வச்சு கடுமையான ஒடுக்குமுறையில ஈடுபட்டுச்சு. இந்த நிலையில நிலம் கையகப்படுத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பூவுலகின் நண்பர்கள் மற்றும் நிலம் உரிமையாளர்கள் உள்ளிட்டோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கை நீதிபதிகள் சிவஞானம் மற்றும் பவானி சுப்பராயன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரிச்சுது. இந்த வழக்கின் விசாரணையில முதற்கட்டமா நிலத்தை கையகப்படுத்த நீதிபதிகள் தடை விதிச்சாங்க. திட்டத்தை எதிர்த்தவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை உடனே ரத்து செய்ய வேண்டும்னு கோரிக்கையும் விடுத்தாங்க. இந்த வழக்குல பதிலளித்த மத்திய அரசு அனுமதி கொடுத்த பிறகுதான் திட்டம் செயல்படுத்தப்படும்னு மத்திய அரசு நீதிமன்றத்தில் விளக்கம் அளிச்சிருக்கு. அதன் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைஞ்ச நிலையில தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த வழக்கின் தீர்ப்பு வர்ற எட்டாம் தேதி திங்கட்கிழமை வெளியிடப்படும்னு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. மக்களவை தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த தீர்ப்பு வெளியாக இருக்கிறதுனால அரசுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்தா ஐந்து மாவட்டங்கள் இருக்கிற விவசாயிகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக திரும்புவார்கள்னு எதிர்பார்த்திருக்காங்க. இதனால அதிமுக கட்சிக்கிடையே ஒரு விதமான பரபரப்பான சூழ்நிலை காணப்படுது.